வணக்கம் மக்களே, கேரளாவில் திருச்சூர் kodungalloor வந்திருக்கோம். அப்படி அந்த கோயிலோட ஃபுல் வியூ தான். கூட்டம் நிறைந்த ஏரியா தான் எப்பயுமே. இது பார்க்கிங்கு அப்படி நடந்து முன்னாடி என்ட்ரன்ஸ் வழியாக போகலான்ட்டு போகிறோம். இது வந்து குளம் அங்கே சொல்லியிருக்காங்க, உதிர குளம்னு சொல்கிறாங்க. இந்த குளத்துல நீராடினா அவ்வளோ புனிதம்ன்றாங்க. ஆனால் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ம இறங்கி இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு குறைவு. அம்மே சரணம், தேவி சரணம். இதுதான் கோயிலோட முன்வாசல். முன்வாசல் வடக்கு இருந்தால் அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்து தான் அந்த அம்மன் இருக்காங்க. வடக்கு வந்து இது வந்து பரணி தீபம்னு சொல்லுவாங்க. இந்த தீபம் வந்து பரணிக்கு ஏற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. பரணி தீபம், தீபஸ்தம்பம். அங்கே வந்து தீபஸ்தம்பம் பேர். தீபம் வந்து பரணிக்கு ஏற்றுவாங்க. இது வந்து பாதாளத்துக்குள்ளே இருக்க வேதாளம் இருக்க இடம். இந்த இடத்துல வந்து உங்கள் குறைகளை சொல்லிவிட்டு கொஞ்சோண்டு மண்ணள்ளி போட்டு போனீங்கன்னாலும் அப்படியே பிடிக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து அப்படியே தேவஸ்தானம் உள்ளுக்குள்ளே அந்த தேவஸ்தானத்து மூலமாக பிரசாதம் வழங்கும் இடம். நல்லாயிருக்கும் அந்த நேச்சுரல். ஆனால் இங்கே மாதிரி கஜ கஜன்னு சவுண்டு, கோயிலுன்றது அவ்வளோ பீஸ்ஃபுல்லானது. ஒரு தெய்வீக ஸ்தலம்ன்றது கொடிமரம் இல்லா கோயில்ன்றது இது மட்டும்தான். எங்கேயாவது கொடிமரம் இல்லா கோயில் இருக்கா? அதே மாதிரி இது வந்து கோயிலோட கிழக்கு வாசல். இங்கே வந்து மூலவராக பார்த்தோம்னா, மூலவர்னு சொல்லாமல் kodungallur Sri Kurumba Bhagavathi அம்மா இருக்காங்க. பக்கத்தில் சிவன் இருக்கார், உள்ளுக்குள்ளே விநாயகர் இருக்கார். உள்ளுக்குள்ளே மொபைல் ஃபோன் not allowed. இங்கே இருக்க ஒவ்வொரு மரங்களும் ஆண் மரம் மட்டும்தான். இங்கே ஒவ்வொரு கட்டடம் மாதிரி இருக்குல்ல, இது பூராமே வந்து அந்த திருவிழா டயத்தில் அங்கே இருக்கிறதுல கூட்டமாக இருக்கும். தம்புரான்ஸ் உட்காருவாங்கன்னு சொல்கிறாங்க. இது நீதிக்கு கட்டுப்பட்ட இடம்ட்டு இங்கே ஒரு மரம் கூட ஆண் மரம் கிடையாது, இந்த பெண் மரம் கிடையாது, எல்லாமே ஆண் மரம். அதே மாதிரி இங்கே விளக்கு கம்பத்தில் எல்லாத்துலேயும் ஆமை முதுகில் சுமந்த தீபஸ்தம்பம் மட்டும்தான். இங்கே சிங்கம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு இதில் ஒவ்வொன்றும் இருக்கும். பரணிலையும் சிங்கம் இருக்கும், இதுலேயும் சிங்கம் இருக்கும். அடுத்தது ஈசனுக்கு இது பண்ணுவாங்க. அங்கே வந்து நந்தி இருக்கும் அந்த விளக்கில். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அதான் எல்லாம் நீதிக்கு கட்டுப்பட்ட இடம்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து அந்தளவுக்கு ஒரு பக்கா இதாக வந்தால் மட்டுமே இது பண்ண முடியும். இது வந்து சிவபெருமானுக்காக. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க சிலையே வந்து பலா மர சிலை அப்படின்றாங்க. ஆண் பலா மரத்தில் செதுக்கப்பட்ட சிலை. 3 நொடியில் 7 நாழிகையில் 7 நொடியில் செதுக்கப்பட்ட சிலைன்னு சொல்கிறாங்க. அம்மனுக்கு தங்க கவசத்தில் தான் இருப்பாங்க. அந்த ஒரு புராண கதைகள்லாம் இருக்குது. இது இன்றும் முழுமை. இங்கே இருக்க மேற்கூரைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது பூராமே செம்பு தகடு. இன்ன வரைக்கும் செம்பு தகடு தான் அந்த மேல்கூரையில் பூரா. ஆனால் ஒரு பட்டு நம்ம ஏரியாவாக இருந்தால் நேரம் இது பண்ணுவீங்க, யாராவது ஒரு பட்டு தொட சொல்லுங்கள். அந்த மேல்கூரை பூராமே செம்பு தகடு தான். அப்புறம் அப்படியே நம்ம ஃபேமிலி வந்தாங்க. நம்ம ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ கீட்டோலாம் எடுத்துக்கிட்டு அப்படியே நம்மளும் சுற்றி பார்த்துக்கிட்டு அவங்கள எடுத்துகிட்டு செம்பு தகடு. இது வந்து கோயிலோட முன்பகுதி, அந்த பரணி விளக்கு பக்கத்தில் இவங்க ஃபோட்டோ எடுக்கணுன்னாங்க. அப்புறம் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் நம்மளும் வந்துட்டு ஒரு வீடியோ ஃபோட்டோ விட்டு சாப்பிட பசிக்குதுன்னு கிளம்பியாச்சு, சாப்பிட கிளம்பியாச்சு. போய் அப்புறம் தோசையை சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம அண்ணன் நம்ம பிள்ளைங்க பசங்க எல்லாம் சாப்பிட்டுப்புட்டு பசி எடுக்குது மக்களே. தோசை வந்து 80 ரூபா மக்களே. அப்படியே கடை வீதிகள் சுற்றி பார்க்குறோம்ட்டு பார்த்தா அந்த விளக்கு சிலை அப்புறம் ஸ்ட்ரக்சர் பூரா பயங்கரமாக இருக்குது. ஐம்பொன் சிலை, பித்தளை சிலை, எல்லா சிலையும் இருக்குது மக்களே. இந்த தலங்கள் பூராமே நீதிக்கு கட்டுப்பட்டதுன்னு சொல்கிறாங்க மக்களே. இந்த தலங்களில் நீதிக்கு நீதி சொல்கிற ஒவ்வொன்றும் இருக்கும். அதே மாதிரி இங்கே பயங்கரமாக இருந்தாலும் ஒரு பீஸ்ஃபுல்லான இது. நம்ம அம்மன்கிட்ட கரெக்டாக இருந்தால், நம்ம மேலே தப்பு இல்லாமல் கரெக்டாக இருந்தோம்னா அந்த அம்மன் நம்மளுக்கு கை கொடுப்பா. நம்ம மேலே தப்பை வச்சுக்கிட்டு போய் நின்னோம்னா நம்மளவே அடிச்சிடுவா, அவ்வளோதான். வேறு எந்த கோயிலுக்கு போகலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அம்மே சரணம், தேவி சரணம்.